வணக்கம். நாம எல்லாரும் ChatGPT மாதிரியான ஏஐகளை பயன்படுத்துறோம் இல்லையா? ஆனா இதெல்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான ஒரு புரட்சிகரமான டெக்னாலஜி இருக்கு. ஏஐ எப்படி நம்ம மொழிய, நம்ம பேசுறத, எழுதுறதெல்லாம் புரிஞ்சுக்குதுங்கிற அந்த பெரிய மர்மத்தை இன்னைக்கு உடைக்க போறோம். இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. நம்ம இமெயில் எழுத சொல்றோம், கவிதை எழுத சொல்றோம், ஏன் கோடிங் கூட பண்ண சொல்றோம். ஆனா வெறும் கம்ப்யூட்டர் கோடால ஆன ஒரு மிஷின் எப்படி இவ்ளோ நுணுக்கமா நம்மளோட மொழிய புரிஞ்சுக்குது? வாங்க, இந்த கேள்விக்கான பதில தேடி ஒரு பயணம் போலாம். இந்த மொத்த ஏஐ புரட்சிக்கும் மையமா இருக்கிற ஒரு விஷயம்தான் ஃபவுண்டேஷனல் மாடல்கள். இன்னைக்கு நாம பாக்குற எல்லா ஏஐ முன்னேற்றங்களுக்கும் இதுதான் அஸ்திவாரம். ஃபவுண்டேஷனல் மாடல்னா அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு மட்டும் கிடையாது. இதுங்க ரொம்ப பெரிய அளவுல ஏற்கனவே பயிற்சி கொடுத்த சிஸ்டம்ஸ். இத ஒரு பேஸா வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான எண்ணற்ற வேலைகளுக்கு பயன்படுத்திக்கலாம். சொல்ல போனா ஒரே ஒரு மாடலை வச்சு கட்டுரை எழுதுறதுல இருந்து படம் வரையறது வரை என்ன வேணும்னாலும் செய்ய முடியும். சரி, இவ்ளோ சக்தி வாய்ந்த இந்த மாடல்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மேஜிக் என்ன? அதுதான் டிரான்ஸ்ஃபார்மர் கட்டமைப்பு. வாங்க, இப்போ நாம அதுக்குள்ள ஒரு டூர் போய் அதை எப்படி வேலை செய்யுதுன்னு அலசி ஆராயலாம். இது நிஜமாவே ஒரு கண்டுபிடிப்பு கதை மாதிரி தான். சில வருஷங்களுக்கு முன்னாடி கூகுள்ல இருக்க ஆராய்ச்சியாளர்கள் ஒரு புது அமைப்பை உருவாக்குனாங்க. அது இயற்கை மொழி செயலாக்கம், அதாவது NLPயோட போக்கையே மொத்தமா மாத்தி போட்டுருச்சு. இதுதான் அந்த புரட்சிய உண்டாக்கின 2017 ரிசர்ச் பேப்பரோட தலைப்பு. இதுல அறிமுகப்படுத்தின ஒரே ஒரு கான்செப்ட் ஏஐ நம்ம மொழிய புரிஞ்சுக்கிற விதத்தையே தலைகீழா மாத்திடுச்சு. அந்த முக்கியமான வார்த்தை அட்டென்ஷன், அதாவது கவனம்.
பாருங்க, இந்த டிரான்ஸ்ஃபார்மர்களுக்கு முன்னாடி RNNன்னு சில பழைய மாடல்ஸ் இருந்துச்சு. அதுங்களோட பிரச்சனை என்னன்னா, வார்த்தைகளை ஒன்னு பின்னாடி ஒன்னா வரிசையா தான் படிக்கும். இதனால ஒரு பெரிய வாக்கியத்தோட தொடக்கத்துல என்ன இருந்துச்சுங்கிறத கடைசியில வர்றப்போ அது மறந்துரும். ஆனா நம்ம டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அப்படி இல்ல. முழு வாக்கியத்தையும் ஒரே ஷாட்ல பாக்குறதால அந்த பிரச்சனைக்கே இடமில்லாம போயிடுச்சு.
சரி, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் எப்படி ஒரு டெக்ஸ்ட ப்ராசஸ் பண்ணுதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முத படி டோக்கனைசேஷன். இது ரொம்ப சிம்பிள். நாம சமைக்கிறதுக்கு முன்னாடி காய்கறியை சின்ன சின்ன துண்டா நறுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். ஒரு பெரிய வாக்கியத்தை மெஷினால புரிஞ்சுக்க முடியற மாதிரி சின்ன சின்ன டோக்கன்களா உடைக்கிறது தான் இந்த டோக்கனைசேஷன். இங்கே பாருங்க, ஒரு சின்ன உதாரணம். ஏஐ எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிற வாக்கியம் எப்படி தனித்தனி வார்த்தைகளா உடைக்கப்பட்டு அப்புறம் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு நம்பர் கொடுக்கப்படுதுன்னு பாருங்க. இப்போ இந்த நம்பர்ஸை வச்சுதான் மஷின் அடுத்த வேலையை ஆரம்பிக்கும்.
இங்க ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. டிரான்ஸ்ஃபார்மர் எல்லா வார்த்தைகளையும் ஒரே நேரத்துல பாக்குதுன்னு சொன்னோம். அப்போ வார்த்தைகளோட ஒரிஜினல் ஆர்டர் அதுக்கு எப்படி தெரியும்? இங்கதான் அடுத்த ஸ்டெப் உள்ள வருது.
இதுக்கு ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு GPS coordinate கொடுக்கற மாதிரி யோசிச்சுக்கோங்க.
இதனால எல்லா வார்த்தைகளையும் ஒரே நேரத்துல பார்த்தாலும் சரி, எந்த வார்த்தை எந்த இடத்துல இருந்துச்சுங்கிற தகவல் எப்பவும் பத்திரமா இருக்கும். இந்த உதாரணத்தை பாருங்க. பூனை பாய் மேல உட்காந்துச்சு அப்படிங்கிற வாக்கியத்துக்கும் பாய் பூனை மேல உட்காந்துச்சு அப்படிங்கிற வாக்கியத்துக்கும் எவ்ளோ வித்தியாசம். வார்த்தை வரிசை மாறுனா அர்த்தமே தலைகீழா மாறிடும் இல்லையா? இந்த பொசிஷனல் என்கோடிங் இல்லன்னா டிரான்ஸ்ஃபார்மருக்கு இந்த ரெண்டு வாக்கியமும் ஒண்ணுதான். அதனால தான் இந்த படி ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நாம இந்த பகுதியோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். டிரான்ஸ்ஃபார்மருக்கு அதோட பேரையும் அதோட சூப்பர் பவரையும் கொடுக்கற அந்த சீக்ரெட் இன்கிரீடியன்ட், அதுதான் அட்டென்ஷன் மெக்கானிசம். நல்ல கேள்விதானே? இப்போ மாடல் கிட்ட வார்த்தைகளும் இருக்கு, அதோட ஆர்டரும் இருக்கு. ஆனா ஒரு வாக்கியத்துல எந்த வார்த்தை எந்த வார்த்தையோட சம்பந்தப்பட்டதுன்னு அதுக்கு எப்படி தெரியும்? இதுக்கு பதில் சொல்றதுதான் அட்டென்ஷன். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, அட்டென்ஷனுங்கிறது வார்த்தைகளுக்கு நடுவுல ஒரு கனெக்ஷன் நெட்வொர்க்கை உருவாக்குது. ஒரு வார்த்தையோட அர்த்தத்தை புரிஞ்சுக்க அந்த வாக்கியத்துல இருக்கிற வேற எந்த வார்த்தைகள் மேல கவனம் செலுத்தணும்னு இதுதான் முடிவு கொண்டுது.
அப்போ இது சும்மா வார்த்தைகளை பாக்குறது மட்டும் இல்ல, ஒவ்வொரு வார்த்தைக்கும் மத்த எல்லா வார்த்தைகளோடையும் அதுக்கு எவ்வளவு சம்பந்தம் இருக்குன்னு ஒரு ஸ்கோர் கொடுக்குது. இந்த ஸ்கோர் அதிகமா இருந்தா அந்த ரெண்டு வார்த்தைகளும் ரொம்ப நெருக்கமானவைன்னு அர்த்தம். இந்த ஸ்கோரை வச்சுதான் ஒரு வாக்கியத்தோட ஆழமான அர்த்தத்தையே அது புரிஞ்சுக்குது.
இப்போ இந்த உதாரணத்தை பாருங்க. அட்டென்ஷன் எப்படி வேலை செய்யுதுன்னு கிறிஸ்டல் கிளியரா புரிஞ்சிடும். ரோபோ பந்தை எடுத்தது, ஏன்னா அது கனமா இருந்துச்சு. இப்போ சொல்லுங்க, இந்த வாக்கியத்துல அது அப்படிங்கிறது ரோபோவா இல்ல பந்தா? அட்டென்ஷன் மெக்கானிசம் என்ன பண்ணுனா, அதுங்கிற வார்த்தைக்கு பந்து கூட தான் கனெக்ஷன் அதிகம்னு கரெக்டா கண்டுபிடிச்சிடும். பாத்தீங்களா? இப்படிதான் அந்த குழப்பத்தை சரி பண்ணி சரியான அர்த்தத்தை அது புரிஞ்சுக்குது.
சரி, இவ்ளோ நேரம் நாம தனித்தனியா பார்த்த எல்லா பாகங்களையும் இப்போ ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். இந்த எல்லா விஷயங்களும் ஒன்னு சேர்ந்து எப்படி ஒரு பவர்ஃபுல்லான மொழி செயலாக்க அமைப்பை உருவாக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆக மொத்தம் இது ஒரு தெளிவான செயல்முறை. முதல்ல நம்ம குடுக்கிற டெக்ஸ்ட் நம்பர்ஸா மாறுது. ரெண்டாவது, அதோட வார்த்தை வரிசைக்கான தகவல் சேர்க்கப்படுது. மூணாவது, ரொம்ப முக்கியமா அட்டென்ஷன் மூலமா வார்த்தைகளுக்குள்ள இருக்கிற சிக்கலான உறவுகளை புரிஞ்சுக்குது. கடைசியா இந்த ஆழமான புரிதலை வச்சுதான் ஏஐ நம்ம கிட்ட புதுசா அர்த்தமுள்ளதா பேசுது. இதுதான் இன்னைக்கு நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. வெறும் வார்த்தைகள் மேல கவனம் செலுத்துறதுல உண்மையான புரிதலை நோக்கி ஏஐ இப்போ பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த தொழில்நுட்பம் மொழியை புரிஞ்சுக்கிறதோட நிக்காம நம்ம உலகத்தையே எப்படி புரிஞ்சுக்க போகுதுங்கிறது தான் அடுத்த பெரிய கேள்வி. இத பத்தி யோசிக்க இது ஒரு நல்ல தொடக்கம்.